இன்றைய ராசிபலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி, விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி நான்காம் நாள் புதன்கிழமை. யாரை வழிபடலாம்? முருகரை வழிபட நன்மை உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்கள் வழியில் ஆதாயம் உண்டாகும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ரிஷப ராசி நேயர்களே, புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் உண்டாகும். அதிரடி மாற்றங்களால் லாபத்தை மேம்படுவீர்கள். ஆரோக்கியத்தில் இருந்த மந்தத்தன்மை விலகும். மிதுன ராசி நேயர்களே, கடன்கள் விஷயத்தில் சிந்தித்துச் செயல்படவும். குடும்பத்தில் கருத்துக்களுக்கு மதிப்புகள் மேம்படும். அக்கம் பக்கத்தில் உங்களின் செல்வாக்கு உயரும். கடக ராசி நேயர்களே, புதிய நபரின் அறிமுகம் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் மேம்படும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளால் முன்னேற்றம் ஏற்படும். சிம்ம ராசி நேயர்களே, பிள்ளைகளால் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். புதிய முயற்சிகள் தாமதமாகி நிறைவேறும். தொழில் சார்ந்த பயணங்கள் உண்டாகும். கன்னி ராசி நேயர்களே, திடீர் செலவுகளால் சங்கடம் உண்டாகும். துணை வழி உறவுகளால் அலைச்சல் ஏற்படும். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். துலா ராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியம் கைகூடி வரும். பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, நண்பர்கள் ஆதரவாக பேசுவார்கள். சமூகப் பணிகளில் மரியாதையும் உயரும். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, மனதளவில் புதிய தெளிவுகள் உண்டாகும். தடைப்பட்ட சில பணிகளை முடிப்பீர்கள். வியாபாரத்தில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். மகர ராசி நேயர்களே, சந்தேக உணர்வுகளால் குழப்பங்கள் ஏற்படும். வாக்குறுதிகள் அளிப்பதை குறைத்துக் கொள்ளவும். பயணங்களால் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்படும். கும்பராசி நேயர்களே, குழந்தைகள் உங்கள் குணம் அறிந்து செயல்படுவார்கள். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். முயற்சிக்கு ஏற்ற முன்னேற்றம் உண்டாகும். மீன ராசி நேயர்களே, சாமர்த்தியமாகச் செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். நாடி வந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். மனதளவில் இருந்த கவலைகள் குறையும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.